வணக்கம் தோழர்களே. பொதுவா இந்தியாவில் இருக்கிற தேசிய ஊடகங்கள் எல்லாம் கோடி மீடியாவா இருக்கும். மோடியை பத்தியே பேசிட்டு திரிவானுங்க, அங்கேயே பெட்டி வாங்கிட்டு திரிவானுங்க. என்னன்னு தெரியல, இந்த 2 நாளா தமிழ்நாட்டை பற்றியே பேசிக்கொண்டிருக்கிறது ஊடகங்கள். தேசிய ஊடகங்கள் நம்ம நாட்டு பக்கம், நம்ம மாநிலத்தை பக்கம் திரும்பி அப்படியே ஆகா ஓஹோ அப்படின்னு கொண்டாடுது. என்னடா நடக்குது, எதுக்கடா எலி இடையில ஓடுதுன்ற மாதிரி இருந்தது பாக்குறதுக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம G 56 inch Modi தியானம் பண்ண வந்தார் இல்லையா? ஒருத்தர் தியானம் பண்ண ஒரு ஊரே அங்க பாதுகாப்புக்கு நின்றுட்டு இருக்கு. 3000க்கு மேற்பட்ட போலீஸை குவிச்சு வச்சிருக்கிறாங்க. மீனவர்கள் கடலுக்கு போக முடியல. இது ஓட்டு பொறுக்கிறதுக்காக இங்க ஒரு நாடகத்தை நடிச்சுக்கிட்டு இருக்கு. இத வயர் பத்திரிகை பார்த்தாங்க பாருங்க, வச்சு செஞ்சிருக்காங்க. அதை மோடியினுடைய அத்தனை ஆன்மீக திருட்டுத்தனத்தையும் வச்சு செஞ்சு முடிச்சு விட்டுருக்குறாங்க. அவ்வளவு அழகா பண்ணியிருக்கிறாங்க. அதோட சேர்ந்து பாத்தீங்கன்னா பூரி ஜெகநாதர் கோவில், அது பெரிய சர்ச்சையா இருந்தது, உங்களுக்கு தெரியும். வி.கே. பாண்டியன் அசிங்கப்படுத்துறது எல்லா வேலையும் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த கும்பலை, காவி கும்பலை சேர்ந்து. நேத்து பிளேட்டை திருப்பி போட்டு அடிச்ச அடியில சும்மா சதற விட்டுருக்காப்ல rahul gandhi. பிளேட்டை அப்படியே திருப்பி போட்டு அடிச்சிருக்காப்ல. கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குங்க. அப்ப அதை பேசித்தானே ஆகணும். முதல்ல இந்த கோடி மீடியா என்ன நம்மளை கொண்டாடுது? நாம நேத்து நம்ம G 56 inch மோடிய சும்மா கதற விட்டோம்ல, பதற விட்டோம்ல. திருச்சியில பாத்தீங்கன்னா மக்கள் அதிகாரம் சும்மா அடிச்சு ஆடுற போராட்டத்தை நடத்துறாங்க. மதுரையில பாத்தீங்கன்னா நம்ம தோழர் கு ராமகிருஷ்ணன் அவர்கள் அனைத்து கட்சியை திரட்டி சும்மா அதிரடியான போராட்டம், மோடி கும்பலை கதற விடுற போராட்டம். இன்னொரு பக்கம் சென்னையில பாத்தீங்கன்னா போஸ்டர் தான், சும்மா தெறிக்க விடுற போஸ்டர் அடிச்சு ஆடி இருக்கிறாங்க. உடனே பாக்குறாங்க இந்த தேசிய ஊடகங்கள், என்னடா அது, இந்த பிரைம் மினிஸ்டர் யோகா பண்றதுக்கு போறேன்னு போனாரு, அவர் என்னமோ தியானம் பண்ண போறேன்னு போய் உட்கார்ந்தாரு, அந்த மனுஷனை வச்சு செய்யறாங்களே tamilnadu, என்ன நடக்குது அப்படின்னு வியப்பா பார்த்து போட்டுட்டு இருக்கு. கோபேக் மோடின்னு கொண்டாடின விஷயத்த, கதற விட்ட விஷயத்த, காவிகளை பதற விட்ட விஷயத்த டைம்ஸ் now ஒரு மோடியோடைய கோடி மீடியா அது நம்மளை பத்தி பேசிருக்குன்னா பாருங்களேன், இங்க பாருங்களேன்.
The posters that have been put up across the city of Chennai, hashtag go back Modi says the posters. Hello netizens, ready, start 1 2 3.
பாத்தீங்களா? சும்மா தெரிக்க விடல, சும்மா கதற விடல. தேசிய ஊடகங்கள் நம்ம பக்கம் திரும்பிட்டு ஐயோ அம்மான்ற அளவுக்கு பதற விட்டுருக்கோம் நம்ம நேத்து. அதோட மட்டும் இல்லைங்க, இன்னொரு இடத்துல கோடி மீடியா இந்தியா டுடே அந்த டிவியும் தமிழ்நாடை பார்த்தீங்களா, வட இந்தியா ஃபுல்லா மக்களுக்கு இடையில பிரிவினைவாதம் பேசப்படுது. அதுவும் குறிப்பா மத பிரிவினைவாதம், சாதி பிரிவினைவாதம்லாம் பேசப்படுது. ஆனா தென்னிந்தியாவுல குறிப்பா தமிழ்நாட்டுல மக்கள் எப்படி வந்து இந்த சமூக நல்லிணக்கமா, சமய நல்லிணக்கமா வாழ்றாங்க, ஆஹா அப்படின்றாங்க. எங்கடா பேசுறாங்கன்னா, நம்ம ஓட்டப்பாளையம் கதையை 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்ல, திருப்பூர் ஓட்டப்பாளையத்துல இஸ்லாமியர்கள் கோயில் இந்து கோயிலே இல்லைன்னு சொல்லி இந்துக்கள் வருத்தப்படுறாங்கன்னு ஒரு 300 குடும்பத்துக்காக அந்த இஸ்லாமிய ஜமாத்தினுடைய இடமான 6 லட்சம் மதிப்புடைய இடத்தை விட்டு கொடுத்து அங்க பிள்ளையார் கோயில் கட்டி எல்லாரும் சேர்ந்து கும்பாபிஷேகம் பண்ணி இங்க இஸ்லாமியர்கள் சீர் கொண்டு போய் கொடுத்து சும்மா சமாச்சி விட்டாங்கல்ல. அந்த விஷயத்த நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். அதை எடுத்து பயங்கரமா பேசுறாங்க. என்ன tamilnadu இது, ஆஹா அற்புதம், ஆஹா ஆஹா அற்புதம் அப்படின்னு பேசியிருக்கானுங்க. அடைச்சி எங்க ஊர்ல இதெல்லாம் சர்வ சாதாரணமையா அப்படின்னு நமக்கு தோணுது. அங்க வெட்டிக்கிட்டு குத்திக்கிட்டு சாகுற கும்பலுக்கு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒற்றுமையா இருக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு பாருங்க.
And it is built on 3 cents of land worth 6 lakh rupees donated by the Muslim community.
இதுக்கு இடையில பூரி ஜெகநாதருடைய கோயில் அந்த கருவறையில இருக்கிற பெட்டகத்துடைய சாவியை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க திருடிட்டு போனாங்கன்னு அடிச்சு விட்டாங்கல்ல. இன்னும் ஒடிசாவில பாருங்க தமிழர் ஆளணுமா, ஏன் ஒடிசாக்காரங்க ஆழக்கூடாதா அப்படின்னு அமித்ஷா பெருசா பேசினார் இல்லையா. இன்னைக்கு rahul gandhi வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு பூரி ஜெகநாதரவே இழிவுபடுத்தின ஒரே கட்சி பிஜேபி தாங்க அப்படின்னு மேடையில வச்சு அடிக்க மக்கள் பயங்கரமா கூட இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சாமியவே கடவுளவே இழிவுபடுத்தின ஒரு கும்பல் இருக்குன்னா அது பிஜேபி கும்பல். அதோட மட்டும் இல்லைங்க, ஒடிசா மக்களையும் இழிவுபடுத்துறாங்கல்ல. இந்த மோடி என்ன பண்ணாரு பாருங்க, இந்த ஒடிசாவினுடைய முதலமைச்சருடைய உடல்நலம் குன்றி போயிருக்கு, அதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா கண்டுபிடிப்போம் அப்படின்னு உருட்டுறாரு மேடையில. ஒடிசா முதலமைச்சர் நவீன் பட்நாயக், அவர் 25 வருஷம் முதலமைச்சருங்க. அவர் வந்து கை நடுங்கினதான் அவர் ஒடுத்து ஒழிச்சு வச்சாராம். உடனே அவர் உடல்நலம் கெட்டு போனதுக்கு காரணம் யார் தெரியுமான்னு வி.கே. பாண்டிய அவர்கள் மேல வந்து பழிய போடுறதுக்கு ட்ரை பண்ணாங்கல்ல. மொத்தமா இவர் வந்து நவீன் பட்நாயக் வச்சு செஞ்சுட்டாரு. ஏன்னா இவ்வளவு என் உடம்பு மேல அக்கறைப்படுறீங்களா மிஸ்டர் மோடி, போனு தான் கையில இருக்குல்ல, ஒரு கால் பண்ணி விசாரிச்சா போதாது, எதுக்கு மட்டும் நாடகம் போடுறீங்கன்னு அவரு தான் பங்கு கடிச்சிட்டாங்க. ஆக ராகுல் ஒரு பக்கம் அடிக்க, இவர் ஒரு பக்கம் அடிக்க, பாண்டியன் ஒரு பக்கம் இறங்கி அடிக்க, எங்களை பார்த்து காவிகள் பயந்துட்டாங்க. ஏன்னா இங்க அவ்வளோ சமூக மேம்பாட்டுக்கான திட்டங்கள் நாங்கள் அவ்வளோ செதுக்கி வச்சிருக்கிறோம், அதை பார்த்து மிரண்டு போய் பயந்து போய் பழி போட்டுட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க பாவம் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கதற விட்டாங்க. ஆக இந்த கோடி மீடியாக்கெல்லாம் ஒரு பக்கம் நம்மளை பார்த்து கொண்டாட, இன்னொரு பக்கம் நவீன் பட்நாயக்கும் ராகுலும் செஞ்சு விட்டுருக்காங்க இந்த மோடி கும்பலை. இன்னொரு பக்கம் வாங்களே, ஐயா ஜி போய் சாமி கும்பிட போனார்ல, தியானம் இருக்கு, ஒரு ஆள் தானே தியானம் இருக்க போறாரு. பகவதி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு நேரா போட்ல ஏறி நேரா போய் இறங்கிட்டாரு. 3 நாளைக்கு உட்காந்து தியானம் பண்ண போறாராம். அரை மணி நேரத்துக்கு மேல ஒரு வயல உட்காந்து கண்ணை கசைக்காம காது கேட்காம உட்கார முடியாது. ஆனா 3 நாளுக்கு நாடகம் போடணும்னா அதுக்கெல்லாம் பெருசா தேவை. 3 நாள் என்ன உள்ள என்ன நடக்கு நம்மளாம் பார்க்க போறோமா? முத நாள் பாத்தீங்கன்னா 4 வீடியோ வரும், கேமரா 4-5 கேமரா வரும், அப்புறம் போட்டோகிராஃபர் வருவாங்க. ஏன்னா போய் சாமி தானே கும்பிட போறீங்க, அமைதியை ஒரு ஓரமா உட்காந்து சாமி கும்பிட்டு வர வேண்டியதானே. ஆனா இது நாடகத்துக்கு போறதில்ல, அவன் மக்கள்கிட்ட போய் சேரணும்ல. பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மீடியாக்கள்லயும் இவர் நடந்தாரு, இவர் உட்கார்ந்தாரு, இவர் ஜெபம் பண்ண போறாரு, இந்த அது பண்ண போறாரு. என்னத்துக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? அப்படியே அப்பட்டமா நடிப்புன்னு தெரியுது இல்ல. இதுல என்ன தெரியுங்களா, 3000 போலீஸுங்க பாதுகாப்புக்கு, ஒரு ஐஜி, 3 டிஜிபி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எஸ்பிங்க, அதுக்கப்புறம் பார்த்தா டிஎஸ்பி, அதுக்கப்புறம் அசிஸ்டன்ட் டிஎஸ்பி, அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், அப்புறம் சப் இன்ஸ்பெக்டரு, போலீஸ்னு ஏ இருக்கிறவங்க பூரா அங்க போய் படுத்திருக்காங்க. அதுலயும் 10 நீச்சல் வீரர்கள், 10 ஆழ்கடல் நீச்சல் வீரர்கள் ஒரு ஆளுக்கு. என்ன கொடுமை சார் இது. பக்கத்துல அம்புடு பெரிய சிலை ஒண்ணு இருக்கு, 133 அடியில வள்ளுவனுக்கு சும்மா கெத்தா இருக்கும். இங்கிட்டு போனா வள்ளு திருக்குறள் பேசுறது, அங்கிட்டு போனா திருக்குறள் பேசுறது, இங்கிட்டு போனா தமிழ்ல நாங்க அறுத்து தள்ளிட்டோன்றது, திருக்குறளை தேசிய நூலாக்குவோன்னு அடிச்சு விடுறது. திருவள்ளுவருக்கு 133 அடி சிலை வச்சிருக்கோம், அதை பார்க்க மாட்டாராம், அந்த பக்கம் திசையே திரும்ப மாட்டாராம், போய் தியானம் பண்ணுவாராம். ஜி உங்க நடிப்பெல்லாம் செல்லாத நடிப்பு ஜி. மக்கள் என்ன அவ்வளவு முட்டாளா? இதுல இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சின்ன சின்ன கட்டுமரம் இருக்குல்ல, குட்டி போட்டு, அந்த போட்டெல்லாம் கடலுக்குள்ள 3 நாளைக்கு எடுத்துட்டு போக கூடாதான். கிட்டத்தட்ட அந்த சுத்து வட்டாரத்துல 35,000க்கு மேற்பட்ட மீனவர்கள் 4 நாளைக்கு சோறு இல்லாம கிடக்கணும். இந்த ஒரு ஆள் தியானம் பண்ணி நாடகம் நடிக்கிறதுக்கு எத்தனை குடும்பங்கள் நாசமா போய் கிடக்கு பாருங்க. 3 நாளைக்கு கஞ்சி குடிக்கக்கூடாது, டூர் யாரும் போகக்கூடாது, அந்த ஏரியாவிலே யாரும் இருக்கக்கூடாது, மேல எதுவும் வரக்கூடாது, இங்க இருக்கிற பிஜேபி தலைவர்கள் கூட அங்க வரக்கூடாது. எல்முருகனும் நம்ம அண்ணாமலையும் ரூம் எல்லாம் போட்டு உள்ள உட்காந்துடலான்னு பார்த்தாங்களா, நீங்க யாரும் இருக்கக்கூடாது, கிளம்பு காத்து வரட்டும் அப்படின்னு மேலிடத்துல வந்து உத்தரமா. நான் அடிப்படப்பா 60 கோடி 70 கோடி மக்கள் வரி பணத்துல உங்களுக்கு செலவு செய்வோம், எங்க வரி பணத்துல அதுல 100 வீடு கட்டி கொடுத்துருப்போம், அதை வாங்கி வாயில போட்டு நீங்க வாட்டு கிளம்புவீங்க. உங்க சிங்காரத்துக்கு, உங்களுடைய அல்சாட்டியத்துக்கு, உங்க நடிப்புக்கு எங்க வரி பணத்தை ஏன் நாங்க கொடுக்கணும்? அதானே கேள்வி. அடுத்த முறை வரும்போது பிஜேபி செலவழிச்சிட்டு வாங்க, பிஜேபி காரனை காவலுக்கு நிப்பாட்டிக்கங்க, நீங்க வாட்டு நின்றுட்டு போங்க. நீங்க ஏற்கனவே நடிச்சது பத்தாதுன்னு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தையும் தின்னுட்டு போறீங்க பாருங்க. என்ன ஏத்தம் இருக்கணும் உங்களுக்கெல்லாம். இந்த நாடகத்தெல்லாம் பார்த்துட்டு தான் தி வயர் போட்டாங்க பாரு ஒரு போடு பாருங்களேன். பாத்தீங்களா, வயர் வச்சு செஞ்சுட்டாங்க. போலிச்சாமியார் போய் நடுவுல உட்கார, நாலா பக்கமும் கேமரா, அஞ்சாவது பக்கம் பூரா போட்டோகிராஃபரா அவங்களுமா நின்றுட்டு இருக்காங்க. நீ நாடகம் நடிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு அசிங்கப்படுத்திருக்கு தி வயர் பத்திரிகை.
அப்படி இந்த பக்கம் வந்தீங்கன்னா மோடி கும்பல் தென்னிந்தியாக்குள்ள எம்பிட்டு வாங்குவாங்க ஓட்டு? சுத்தமா கிடையாது. தமிழ்நாட்டிலையும் கிடையாது, கேரளாவிலையும் சுத்தமா கிடையாது. வாங்கினா ஆந்திரா பக்கம், தெலுங்கானா பக்கம், இந்த பக்கம் வாங்கினோம்னா அங்கிட்ட கர்நாடகா பக்கத்துல வாங்கினாதான். தென்னிந்தியால 132 சீட்ல 20 கூட தேராது. அது தேராதனாலேயே அவங்க பின்னடைவு. ஏன்னா போன முறை கர்நாடகத்துல அடிச்சு எடுத்திருக்காங்க, இந்த முறை சுத்தமா அடிச்சு ஓட விட்டாங்க. அது ரேவண்ணா பெரிய புண்ணியம் பண்ணியிருக்காரு. 300 பெண்களை ரேப் பண்ணி 3000 வீடியோ போட்டு மொத்தமா முடிச்சு விட்டாங்க. பாலியல் ஜல்சா கட்சியும் பாலியல் ஜல்சாவோடு ஜல்சா அடிக்கிற கட்சியும் சேர்ந்து எல்லாம் முடிச்சு விட்டாங்க. மக்கள் இவனுங்க ஓட்டுல முடிச்சு விட்டாங்க. ஸோ தென்னிந்தியாக்குள்ள கிட்டத்தட்ட 20-15 இப்படித்தான் தேரும் மிஞ்சி போனா. அதனால பெருசா அதுல தேராது. இந்த 130ல ஒன்றும் தேராதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா பீகார், அதுக்கப்புறம் ஒடிசா, அப்புறம் மேற்கு வங்கம், இது மூணும் டிசைடிங் அத்தாரிட்டியில இருக்கிற நாடுகள். மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. அவங்க கம்யூனிஸ்டுக்காரங்களுடைய ஓட்டு அவங்களெல்லாம் மிரட்டி கிரட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் அலைய வச்சு ஓட்டு வங்கி இல்லாம ஆக்கியிருக்கிறாங்க. ஆனா உள்ள போய் பாத்தீங்கன்னா பிஜேபி போன வட்டம் கணிசமா ஓட்டு வாங்கியிருக்கு மேற்கு வங்கத்துல. 42 சீட்ல 18 சீட்டு வாங்கி பிடிச்சு கிட்டத்தட்ட பாதி பாதி வாங்கியிருக்கு. இந்த முறை அந்த ஓட்டு கிடைக்காது. ஏன்னா உள்ள பூந்து இந்த அம்மா அடிச்சு வச்சிருக்கு. அதனாலதான் இந்தியா கூட்டணி மீட்டிங் கூட வராம அங்கேயே உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்கு அந்த அம்மா. அதான் நடக்குது. அப்ப மேற்கு வங்கத்துல இவ்வளவு பாதிக்கு பாதி கிடைக்குமானா கிடைக்காது. அப்புறம் ஒடிசாவுக்கு வாங்க. ஒடிசால இந்த ஆளுங்க ஆடி வச்சிருக்கிற ஆட்டம் இருக்கு பாருங்க. போன முறையாவது ஒடிசாவுல இவங்களுக்கு நல்ல ஓட்டு கிடைச்சது. கிட்டத்தட்ட 21க்கு 8 சீட் எடுத்தாங்க. ஆனா ஒடிசாவில பிஜு ஜனதா தளம் 25 வருஷத்துக்கு மேல ஆட்சி நடக்குது. அங்க சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் சேர்ந்து வருது. இதுல என்ன அப்படின்னா போன வட்டத்தை விட இந்த வட்டம் கம்மியா வாங்குவாங்க. ஏன்னா போன முறை பிஜு ஜனதா தளத்தை ஒட்டிக்கிட்டு வாங்கினாங்க, இந்த முறை அவங்க கழட்டி விட்டாங்க. இனி தேர்தலுக்கு பின்னாடியும் அவங்க ஒட்ட மாட்டாங்க, நீ அவ்வளவு பேசிட்ட, சோ அந்த ஓட்டும் கிடையாது. அந்த 9 சீட்டும் முடிஞ்சு போச்சு. அப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா பீகார்ல போன முறை 40க்கு 39 சீட்டை தள்ளிட்டு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவு ஓட்டு. ஆனா இந்த முறை கூட்டணியே பிரிஞ்சு போச்சு இல்ல. லாலு பிரசாத் யாதவ் இந்தியா கூட்டணியில இருக்காரு, ஆர்ஜேடி. இந்த பக்கம் இவங்க பார்த்தா நிதிஷ்குமார் யாதவ் பார்த்தா இந்தியா கூட்டணியில கொஞ்ச நாள் இருக்கிறாரு, இங்கிட்டு ஓடுறாரு இங்கிட்டு ஓடுறாரு, இப்ப பிஜேபியோட இருக்காரு. அவருக்கு என்ன தெரியுமா பேரு? பல்டி குமார். அவங்க ஊர் பாஷையில பல்ட்டு குமார். பல்டி குமார் என்ன அர்த்தம்? நாலா பக்கமும் பல்ட்டி அடிக்கிறதுனால அந்த ஊர் மக்கள் பல்ட்டு குமார் அப்படின்னு கூப்பிடுறாங்க நிதிஷ்குமாரை. சோ அவரை மேல நம்பிக்கை போயிருச்சு. சோ அவருக்கு நிறைய ஓட்டெல்லாம் விழிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கேயும் போச்சா? அப்ப நீங்க தீர்மானிக்கக்கூடிய பீகார்ல, மேற்கு வங்கத்துல, ஒடிசால அப்படியே பாதின கால்வாசி கூட ஓட்டு வாங்க முடியாது போன முறை வாங்கினதுல. தென்னிந்தியாவிலையும் ஓட்டு வாங்க முடியாது. அப்ப பாத்தீங்கன்னா கணிசமான ஓட்டை இழக்க வேண்டியிருக்கும். இந்த ஓட்டை இழக்கிற இவங்களால குறைந்தபட்சமாக தலை நிமிர்ந்து நிக்கிற மாதிரி பெரும்பான்மையில் ஜெயிச்சிடலான்னு கூட இவங்களால சொல்ல முடியாது. இவங்கள் படுதோல்வியை சந்திப்பதற்கு இதெல்லாம் பயங்கர காரணமா இருக்க போகுது. ஆக 3 நாள் என்ன, 3000 நாள் தியானம் இருந்தாலும் இங்க ஒரு பருப்பும் வேகாது.